டேய், சொல்ல சொல்ல கேட்காம எதுக்குடா இவ்வளோ காஸ்ட்லியான ஃபோனை வாங்கிட்டு வந்த?
ஆ? ஏய், என்னால எப்ப பாரு உன்ன மாதிரி பணத்தெல்லாம் சேர்த்து வச்சுட்டு இருக்க முடியாது. பணங்கிறது அனுபவிக்க தான்.
இப்படிதான்டா நம்ம அப்பாவும் பணத்தை சேர்த்து வைக்காமலே நம்மளை விட்டு போயிட்டாரு.
ஏய், எப்ப பார்த்தாலும் அட்வைஸ். நான் கிளம்புறேன்.
டேய் டேய் நில்லுடா.
எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டு.
எப்போதான் புரிஞ்சுக்க போறானோ.
வீட்டில் இருந்தாலே சும்மா ஏதாவது நோண்டிக்கிட்டே இருக்குது. ம், பிரேக் பிடிக்க மாட்டேங்குது. அண்ணே, ஒத்தி வாங்கினே, வண்டியில பிரேக் பிடிக்க மாட்டேங்குது. அதான் ஒத்தி வாங்கினே, அண்ணே, ஒத்தி வாங்கினே.
இப்போ பரவாயில்லையாடா?
பரவாயில்லக்கா. அக்கா, ஆப்ரேஷனுக்கு எவ்வளோக்கா செலவாச்சு?
நிறையவே ஆயிடுச்சுடா.
நம்ம கிட்ட இருந்ததே கொஞ்சம் காசு தான். அதையும் நான் புது ஃபோன் வாங்கி செலவு பண்ணிட்டேன். அப்புறம் எப்படிக்கா?
சேமிப்பு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேமிச்சு வச்ச காசு தான் உன் உயிரே காப்பாத்துச்சு.
நீ இருக்கவே என்னை காப்பாத்தின. நீ மட்டும் இல்லைனா நான் என்னக்கா பண்ணுவேன்?
அதுக்காக தான் நான் என் பேரில் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கேன். நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நீ யார்கிட்டயோ கையேந்தி நிற்கக்கூடாது.
அக்கா, ஏன்க்கா இப்படிலாம் பேசுகிற?
டேய், சொல்றது கேளுடா. டேர்ம் இன்சூரன்ஸ் மந்த்லி 600லேருந்து 700 கட்டுறது மூலயமா க்ரோஸில் கூட இன்சூரன்ஸ் கவர் பண்ணிக்கலாம்.
சரிக்கா.
ம், லிங்க் எங்கள் சேனல் பயோவில் இருக்கு. மற்ற இன்சூரன்ஸ் கம்பெனியை விட இவங்க 15% கம்மியாக பண்ணுறாங்க. ஸோ டிலே பண்ணாமல் உடனே உங்கள் ஃபேமிலியை ஃபினான்ஷியலி செக்யூர் பண்ணுங்க.